ஆமா, வீடியோவும் போட்டுருங்க அப்படியே.
வேற ஒன்று எஸ்பி தான் வரல.
நீங்க என்ன தெரியாதீங்க, நான் அதுக்கு தான் நேருக்கு நேரம் வாங்கணுங்க ஃபுல்லா.
போங்க.
தமிழகம் முழுக்க ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கும் நாற்பது வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு கொடுக்க, அதாவது தூத்துக்குடியினுடைய அனைத்து இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் கட்சிகள் மற்றும் தோழமை கட்சிகளினுடைய தலைவர்கள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. இந்த நான் நாற்பது சட்ட திருத்தத்தை பொறுத்தளவில் தொடர்ந்து இந்த பார பாரதிய ஜனதா அரசு இஸ்லாமியர்களை வம்பிழுக்க வேண்டும், சீண்ட வேண்டும் என்கின்ற நோக்கோடு அனைத்து சட்டங்களையுமே வந்து தொடர்ந்து இது மாதிரியான சட்டங்களை நிறைவேற்றுவதன் மூலம், சிஏஏ, என்ஆர்சி போன்ற சட்டங்களை நிறைவேற்றுவதன் மூலம் இஸ்லாமியர்களை பதட்டமான சூழ்நிலையிலே வைத்திருக்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல இப்போ தற்பொழுது அறிமுகப்படுத்தியுள்ள வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் வக்ஃபு வாரியத்திற்கு உள்ள அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் வாதியாகவும் பிரதிவாதியாகவும் எப்படி செயல்படுவார் என்ற கேள்வி நமக்கு தொடர்ந்து உள்ளது. அதே போல வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தில் இஸ்லாமிய பெண்கள் வேண்டும் என்று ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய பெண்கள் த தமிழ்நாடு வக்ஃபு வாரிய வக்ஃபு வாரியத்திலே இரண்டு பெண் உறுப்பினர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய பெண்கள் என்று பெண்களுடைய உரிமையை பேசுவது போல் இவ்வாறு நாடகத்தின் மூலமாக பெண் உறுப்பினர்களை அதிகப்படுத்தி அதன் மூலமாக இஸ்லாமியர்களுடைய வீரியத்தை, வக்ஃபு வாரியத்தின் வீரியத்தை குறைக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு பல சட்டங்களை இந்த நாற்பது சட்ட திருத்தத்திலும் ஒவ்வொரு புள்ளியிலும் இவர்களுடைய பாசிச சிந்தனை உள்ளது என்பதை நாம் வலுவாக தெரிவிக்க க தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். அந்த வகையில் நான்கு சட்ட திருத்தங்கள் மிக மோசமான சட்ட திருத்தமாக பார்க்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் மத்தியில் இது நூறு சதவீதம் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு சட்டமாகவும், மேலும் இது எதிர்க்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் எதிர்ப்பின் காரணமாக பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்ட சட்டம் குப்பையில் எரியப்பட வேண்டிய சட்டம் என்பதை வக்ஃபு மீட்பு குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
தூத்துக்குடி சம்சுதீன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்.